இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர் கைது. சவால்களை சந்திக்கும் சுவிஸ் வெடிமருந்து உற்பத்தியாளர் நிறுவனம். ஊஸ்டரில் கடுமையான போக்குவரத்து விபத்து, இருவர் காயம். நியூ சேட்டலில் வாகனங்களில் திருட்டுகள் அதிகரிப்பு, இரண்டு சந்தேக நபர்கள் கைது. தடுப்பூசி போடாத தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்தது சரி, நீதிமன்றம் தீர்ப்பு. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. நிதி சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து தனது சொந்த வெடிமருந்துகளை உற்பத்தி செய்யும் திறனை இழக்க நேரிடும் என்று பல அரசியல்வாதிகள் கவலை தெரிவிக்கின்றனர். நாட்டில் தற்போது சிறிய ஆயுத வெடிமருந்துகளை உற்பத்தி செய்யும் ஒரே ஒரு உற்பத்தியாளர் மாத்திரமே உள்ளார். அது கண்டோன் பெர்னில் உள்ள தோனில் அமைந்துள்ள சுவிஸ் பீட் டிஃபென்ஸ். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்த நிறுவனம் இத்தாலிய துப்பாக்கி உற்பத்தியாளரான பெரட்டாவிற்கு விற்கப்பட்டது. முரண்பாடாக வெடிமருந்துகளுக்கான உலகளாவிய தேவை அதிகரித்த போதிலும் சுவிஸ் பீட் டிஃபென்ஸ் சிரமப்படுகிறது. இது சுவிட்சர்லாந்தின் கடுமையான மறு ஏற்றுமதி விதிகள் காரணமாகும். இது வாங்குபவர்கள் மூன்றாம் தரப்பினருக்கு சுவிஸ் தயாரிக்கப்பட்ட போர் பொருட்களை விற்பனை செய்வதை தடுக்கிறது. முன்னர் சுவிஸ் பி டிஃபென்ஸில் இருந்து வெடிமருந்துகளை ஆர்டர் செய்த பல ஐரோப்பிய நாடுகள் இப்போது இந்த கட்டுப்பாடுகளை தவிர்க்க பிற நாடுகளைச் சேர்ந்த சப்ளையர்களிடம் திரும்புகின்றன. இதன் விளைவாக சுவிஸ் பி டிஃபென்ஸ் நிதி சிக்கல்களை எதிர்கொள்கிறது. அதன் கிடங்குகள் நிரம்பியுள்ளன. ஆனால் போதுமான வாங்குபவர்கள் இல்லை என்று நிறுவனம் கூறுகிறது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக இது ஏற்கனவே பல திறமையான தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்தது. இந்த ஊழியர்களில் பலர் பிற ஐரோப்பிய நாடுகளில் உள்ள போட்டியாளர்களுக்கு சென்றுள்ளனர். அங்கு அதிகரித்து வரும் தேவை காரணமாக வெடிமருந்து உற்பத்தி அதிகரிக்கிறது. இந்த சூழ்நிலை சுவிட்சர்லாந்தின் கடுமையான ஆயுத ஏற்றுமதி சட்டங்கள் குறித்து புதிய விவாதத்தை தூண்டியுள்ளது. சில அரசியல்வாதிகள் அதன் உள்நாட்டு வெடிமருந்து தொழிலின் உயிர் வாழ்வை உறுதி செய்வதற்கென நாடு அதன் கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வாதிடுகின்றனர். கோடையில் சாத்தியமான மாற்றங்கள் குறித்து நாடாளுமன்றம் விவாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தடுப்பூசி போடப்படாத ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய சுவிஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு உரிமை உண்டு என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. கோவிட் நைன்டீனுக்கு எதிராக தடுப்பூசி போட மறுத்த ஊழியர்களை பணி நீக்கம் செய்தபோது சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் சட்டபூர்வமாக செயற்பட்டதாக கண்டோன் சூரிச்சில் உள்ள ஒரு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் தொற்று நோய் உச்சத்தில் இருந்தபோது அனைத்து ஊழியர்களும் தடுப்பூசி போட வேண்டும் என்ற கொள்கையை சுவிஸ் அறிமுகப்படுத்தியது. ஊழியர்களிடையே ஒவ்வொரு தடுப்பூசி நிலைகளை அனுமதிப்பது விமானங்களை திட்டமிடுவதையும் செயற்பாடுகளை நிர்வகிப்பதையும் மிகவும் சிக்கலாக என்று விமான நிறுவனம் நீதிமன்றில் வாதிட்டது. இதன் விளைவாக தடுப்பூசியை மறுத்த நூற்று ஐம்பது ஊழியர்கள் தங்கள் வேலையை இழந்தனர். இந்த வழக்கு குறிப்பாக பணி நீக்கம் செய்யப்பட்ட இரண்டு ஊழியர்களை ஒரு விமானி மற்றும் ஒரு கெபின் குழு உறுப்பினர் மீது கவனம் செலுத்தியது. அவர்கள் தங்கள் பணி நீக்கத்தை நீதிமன்றில் சவால் செய்தனர். அவர்களின் தனிப்பட்ட உரிமைகள் மீறப்பட்டதாக வாதிட்டனர். இருந்தாலும் ஊழியர்களுக்கு தனிப்பட்ட உரிமைகள் இருந்தாலும் அந்த உரிமைகள் முழுமையானவை கிடையாது என்றும் முதலாளியின் செயற்பாட்டு தேவைகளுக்கு எதிராக சமநிலைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். இந்த தீர்ப்பு ஒரு முக்கியமான முன்னுதாரணத்தை அமைக்கிறது. வணிக நடவடிக்கைகளுக்கு தடுப்பூசி தேவைகள் அவசியமானதாக கருதப்பட்டால் தொற்று நோய்களின் போது தடுப்பூசி தேவைகளை நிறுவனங்கள் அமுல்படுத்த முடியும் என்பதை உறுதிப்படுத்தியது. திங்கட்கிழமை பிற்பகல் உஸ்டரில் சுல்ஸ்பஹஸ்திராசவில் கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இதில் இருவர் காயமடைந்தனர். மாலை சுமார் நான்கு முப்பது அளவில் முப்பது வயதுடைய ஓட்டுநர் ஒருவர் சுல்ஸ்பஹஸ்திராசவில் சுல்ஸ்பஹ் திசையில் சென்று கொண்டிருந்தார். இன்னும் தெளிவாக தெரியாத காரணங்களுக்காக அவர் இடது கை வளைவில் பாதுகாப்பு கோட்டை கடந்து முப்பத்தாறு வயதுடைய ஒருவர் ஓட்டிச் சென்ற காரின் மீது நேருக்கு நேர் மோதினார். தாக்கத்தின் சக்தியால் விபத்தை ஏற்படுத்திய கார் எதிரே வந்த பாதையில் தூக்கி வீசப்பட்டது. அங்கு உஸ்டர் நோக்கி பயணித்த இருபத்தோரு வயதுடைய நபர் ஒருவர் ஓட்டிச் சென்ற மற்றொரு வாகனத்தின் மீது மோதியது. விபத்தில் முப்பது வயதான சாரதி மிதமான காயங்களுக்கு உள்ளானார். இருபத்தொரு வயதுடையவர் சிறிய காயங்களுக்கு உள்ளானார். மீட்பு பணியாளர்களின் முதல் உதவிக்கு பிறகு இருவரும் ஆம்புலன்ஸ் மூலம் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை. சூரிச் கண்டோனல் காவல்துறை அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு சேர்ந்து என்ன நடந்தது என்பதை மறுகட்டமைக்க விசாரணையை தொடங்கியுள்ளது. விபத்து காரணமாக சுல்ஸ்பாகஸ்திராசவில் இந்த பகுதியில் இரவு சுமார் ஏழு முப்பது மணி வரை போக்குவரத்துக்கு மூடப்பட்டது. உள்ளூர் தீயணைப்பு படையினர் போக்குவரத்தை கட்டுப்படுத்த பெரிய அளவிலான மாற்றுப்பாதை அமைத்தனர். சூரிச் கண்டோனல் போலீஸை தவிர உஸ்டர் நகர காவல்துறை உஸ்டர் மருத்துவமனையிலிருந்து இரண்டு ஆம்புலன்ஸ்கள், ரெஜியோ நூற்று நாற்பத்தி நான்கின் அவசர மருத்துவர் மற்றும் உஸ்டர் மற்றும் கோசாவில் இருந்து தீயணைப்பு படையினரும் பணியில் இருந்தனர். சேதமடைந்த வாகனங்களை மீட்க தனியார் தோண்டும் நிறுவனமும் வரவழைக்கப்பட்டது. பிப்ரவரி மாத இறுதியிலிருந்து நிறுத்தப்பட்ட வாகனங்களிலிருந்து திருட்டுகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை நியூ சேட்டல் போலீசார் பதிவு செய்தனர். பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல் அடையாளம் தெரியாத நபர்கள் வாகனங்களை உடைத்து அல்லது திறக்கப்படாத கார்களை சோதனை செய்து மதிப்பு மிக்க பொருட்களை திருடியதாக சுமார் இருபது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. பிப்ரவரி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இந்த திருட்டு சம்பவங்கள் நடந்ததாக சந்தேகிக்கப்படும் பொருட்கள் இருந்தன. பின்னர் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணையை ஆரம்பித்தது. சந்தேக நபர்களில் ஒருவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டதோடு இரண்டாவது நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அவர் சமீபத்திய மாதங்களில் நியூ சேட்டல் மாகாணத்தில் மேலும் குற்றங்களை செய்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. வாகனங்களில் இருந்து வரும் திருட்டுகளில் இருந்து தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பதை மக்களுக்கு நினைவூட்டும் ஒரு வாய்ப்பாக நியூ சேட்டல் காவல்துறை இந்த சம்பவத்தை பயன்படுத்துகிறது. காரில் எந்த விலையுயர்ந்த பொருட்களையும் விட்டுவிட வேண்டாம் என்றும் வாகனங்களை எப்போதும் கவனமாக பூட்ட வேண்டும் என்றும் அவர் கடுமையாக அறிவுறுத்துகிறார். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
Siva ship cargo பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் ஜனவரியில் பூஜ்ஜியம் தசம் நான்கு சதவீதமாக இருந்த பணவீக்கம் பிப்ரவரியில் பூஜ்ஜியம் தசம் மூன்று சதவீதமாக குறைந்துள்ளதாக பெடரல் புள்ளியியல் அலுவலகம் கூறுகிறது. விடயம் என்னவெனில் பணவீக்கம் குறைந்து விலைவாசி உயர்வது குறையவில்லை. ஜனவரியில் பொருட்கள் விலை சராசரியாக பூஜ்ஜியம் தசம் ஆறு சதவீதம் உயர்ந்தது. ஆக பணவீக்கம் குறைந்தும் விலைவாசி தொடர்ந்து உயர்ந்து வருவதை நுகர்வோர் விலை குறியீடு காட்டுகிறது. அதன் பின்னணியில் இருக்கும் முக்கிய விடயம் வீட்டு வாடகை, விமான கட்டண உயர்வும் தான். விலை குறைந்துள்ள ஒரே விடயம் பயன்படுத்தப்பட்ட கார்கள் மாத்திரமே என சொல்லப்படுகிறது. சுவிஸ் விமான சேவை நிறுவனமான சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரலாற்று சாதனை லாபத்தை பதிவு செய்துள்ளது. நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் வரலாற்றில் பதிவான இரண்டாவது கூடுதல் லாபம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிவானது. லுஃப்தான்சா குழுமத்தின் கீழ் செயற்படும் சுவிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அடைந்த வரலாற்று சிறப்புமிக்க லாபத்துடன் ஒப்பிடும் அளவிற்கு இல்லை என்றாலும் ஆறு வீத வளர்ச்சியுடன் ஐந்து தசம் ஆறு பில்லியன் சுவிஸ் பிராங்க் வருமானம் ஈட்டியுள்ளது. இது நிறுவனம் ஆரம்பித்ததிலிருந்து கிடைத்த அதிகபட்ச வருவாயாகும். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் செயற்பாட்டு லாபம் அறுநூற்று எண்பத்தி நான்கு மில்லியன் சுவிஸ் பிராங்க் என இருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் எழுநூற்று பதினெட்டு தசம் ஐந்து மில்லியன் சுவிஸ் பிராங்க் லாபத்துடன் ஒப்பிடும்போது குறைவாகும். உயர் தேவை காரணமாக விமான சேவைகள் தங்களது கொள்ளளவை அதிகரித்தன. இதனால் போட்டி கடுமையாகியது. நுகர்வோர் கட்டணங்களை அதிகமாக நிர்ணயிக்க முடியாத நிலை உருவானது. இதனால் நிறுவனத்தின் சராசரி வருவாய் அழுத்தத்தில் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிஸ் ஏர்லைன்ஸ் பதினெட்டு மில்லியன் பயணிகளை கொண்டு சென்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட ஒன்பது தசம் இரண்டு வீதம் அதிகமாகும். விமான சேவைகளின் எண்ணிக்கையும் ஒன்பது தசம் ஒரு வீதம் அதிகரித்து ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்தை கடந்தது. வளர்ச்சியை தொடர்ந்து லாபம் தக்க வைப்பதே சுவிஸின் அடுத்த கட்ட இலக்கு என நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை மாலை சூரிச்சில் உள்ள அல்பி ஸ்ரீடர் பிளட்ஸில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. போலீசார் ஒரு பெரிய படையுடன் சம்பவ இடத்தில் இருந்தனர். பயணத்தின் போது ஒன்றின் மீது மோதி இரண்டு வாகனங்களில் ஒன்றிலிருந்து மற்றொரு வாகனம் நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இரண்டு கார்களும் இயக்கப்பட்ட விதம் மூன்றாம் தரப்பினரை ஆபத்தில் ஆழ்த்தியது. துப்பாக்கிச் சூட்டுக்கு முன்னதாக பலருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அல்பி ஸ்ரீடர் பிளட்ஸ் அருகே உள்ள ஹார்ட்ஸ்திராச பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படலாம் என்ற தகவல் மாலை ஐந்து மணிக்கு பிறகு போலீசாருக்கு கிடைத்தது. வியாழக்கிழமை தெளிவாக தெரிந்தது போல குற்றம் நடந்த சிறிது நேரத்திலேயே அதிகாரிகள் ஐந்து சந்தேக நபர்களை கைது செய்தனர். அவர்கள் முப்பத்தி இரண்டு வயதான மூன்று சுவிஸ் நாட்டவர்கள், முப்பத்தொரு வயதான அல்பேனிய கொசோவன் இரட்டை குடியுரிமை பெற்றவர் மற்றும் இருபத்தொன்பது வயதான போர்த்துகீசிய நாட்டவர் ஆவர்.
கைதுக்கு பின்னர் மீண்டும் ஒரு சுவிஸ் நபர் விடுவிக்கப்பட்டார். கட்டாய நடவடிக்கைகள் மீதமுள்ள சந்தேக நபர்களை காவலில் வைக்க நீதிமன்றம் ஒப்புதல் அளித்தது. குற்றத்தின் உறுதியான பின்னணி மற்றும் சரியான நோக்கங்கள் இன்னும் தெளிவாக இல்லை. சுற்றுலா வழித்தடங்களில் மிதிவண்டி போக்குவரத்துக்கான முன்பதிவு மற்றும் கட்டணத்தை போஸ்ட் பஸ் அறிமுகப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்தின் தேசிய பேருந்து சேவையான போஸ்ட் பஸ் சில பிரபலமான வழித்தடங்களில் மிதிவண்டிகளை கொண்டு செல்வதற்கான புதிய விதிகளை அறிமுகப்படுத்துகிறது. மே மாதம் முதல் தங்கள் மிதிவண்டிகளை ஏற்றிச் செல்ல விரும்பும் பயணிகள் முன்கூட்டியே முன்பதிவு செய்து ஒரு சிறிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். புதிய விதிமுறை முக்கியமாக மத்திய சுவிட்சர்லாந்து, கிராபன்டன், வலைஸ் மற்றும் பெர்னிஸ் ஓபர்லண்ட் ஆகிய இடங்களில் உள்ள சுமார் நூற்று ஐம்பது சுற்றுலா வழித்தடங்களுக்கு பொருந்தும். இந்த வழித்தடங்கள் எளிதாக அடையாளம் காண ஆன்லைன் கால அட்டவணையில் தெளிவாக குறிக்கப்படும் என்று போஸ்ட் பஸ் புதன்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்படுகிறது. பைக் ரேக்குகள் அல்லது ட்ரெய்லர்கள் பொருத்தப்பட்ட அனைத்து போஸ்ட் பஸ்களிலும் மிதிவண்டி போக்குவரத்திற்கு இரண்டு பிராங்குகள் கட்டணம் வசூலிக்கப்படும். பேருந்துகளில் கிடைக்கக்கூடிய மிதிவண்டி இடங்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் தேவை சீராக அதிகரித்து வருவதால் குறிப்பாக பிரபலமான சுற்றுலா வழித்தடங்களில் இந்த நடவடிக்கை அவசியம் என்று நிறுவனம் விளக்கியது. முன்பதிவுகளை கோருவதன் மூலமும் கட்டணத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலமும் மிதிவண்டி போக்குவரத்துக்கு நியாயமான அணுகலை உறுதி செய்வதையும் மிதி வண்டிகளுடன் பயணிக்கும் பயணிகளுக்கு ஒட்டுமொத்த சேவையை மேம்படுத்துவதையும் போஸ்ட் பஸ் நோக்கமாக கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.